Rahu Ketu பெயர்ச்சி. அம்மா இவர் வந்து உட்கார்ந்தா எதுவுமே கொடுக்க மாட்டாரே அப்படிங்கிற ஒரு பயம் கூட உண்டு ராகு கேதுக்கள்ல. ராகு மாதிரி கொடுப்பாரும் இல்லை கெடுப்பாரும் இல்லை, கேது பின்ன ஞானம் அவ்வளவுதான், வேற எதுவும் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. அவளோட பயிற்சியும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல அது வந்து மீனத்திலிருந்து கும்பத்துக்கு வருது ராகு. அதே மாதிரி கன்னியிலிருந்து சிம்மத்துக்கு போறார் கேது.
சிம்மம்.
அப்போ அதுல அந்த ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும் இல்லையா?
கண்டிப்பாக. பொதுவாக ராகு கேதுன்ற போது அவர்களுக்கு உருவம் இல்லை, நிழல் கிரகம் தான் சொல்லிட்டு இருக்காங்க.
ஆமா,
சூரியனுடைய நிழல் தான் ராகுன்னு சொல்லப்படுது, சந்திரனுடைய நிழல் தான் கேதுன்னு சொல்லப்படுது. சூரிய கிரகணம் நடக்கும்போது அந்த ராகு வந்து சூரியனை மறைக்கும்போது சூரிய கிரகணம் நடக்கும், கேது வந்து சந்திரனை மறைக்கும் போது சந்திர கிரகணம் நடக்கும். இதுதான் வானிலையில் நடக்கக்கூடிய விஷயங்கள். அதே மாதிரி கிழமைகள் பார்க்கும்போது சனிக்கிழமை ராகுக்குரியதாக சொல்லப்பட்டிருக்கு, செவ்வாய்க்கிழமை கேதுக்குரியதாக சொல்லப்பட்டிருக்கு. இது மாதிரி தான் பண்ணிட்டு வரோம். இப்போ நீங்கள் கேட்ட கேள்விக்கு ராகு வந்து எப்பவுமே இடப்புறமாக சுற்றக்கூடியவங்க. எல்லா கிரகமும் வலப்புறம் சுற்றும்போது எங்கள் ராகு கேது மட்டும் வக்ரகதியில் சுற்றுவாங்க, இடப்புறமாக ரிவர்ஸில் சுற்றுவாங்க.
வக்ரகதியில போவோம். உம்
அந்த வகையில் பார்க்கும்போது மீனராசியில் இருந்த ராகு கும்பராசிக்கு வந்து வராரு. அதே மாதிரி கன்னிராசியில் இருந்த கேது சிம்ம ராசிக்கு போகிறார். அப்போ பார்த்தீங்கன்னாக்கா அவங்களுக்கு வந்து வீடு கிடையாது. அவங்களுக்கு எப்படி கிழமை இல்லையோ அதே மாதிரி வீடும் கிடையாது. அப்போது அவங்க என்ன பண்ணுவான்னு கேட்டிங்கன்னா, ராகு கேதுல எல்லா கிரகங்களும் மாட்டிங்கனாலே கால சர்ப்ப தோஷம்னு சொல்லுவாங்க, அதுலேருந்து தப்பிக்க முடியாது. அப்படிப்பட்ட ஒரு விஷயம். நீங்கள் சொன்ன மாதிரி ராகு போல் கொடுப்பார் இல்லை, கேதுவை போல் கெடுப்பார் இல்லைன்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் பார்க்கும்போது ராகு வந்து கும்பராசிக்கு வரனால கும்பராசியை அவர் சொந்த வீட்டாக எடுத்துப்பார். அதே மாதிரி கேது வந்து சிம்மராசியை தன் சொந்த வீட்டாக எடுத்துப்பார். இதில் வச்சு பார்க்கும்போது அப்போது கும்பராசிக்கு என்ன நடக்க போகுதுன்னு கேட்டிங்கன்னா ஜென்ம ராகு. ஜென்ம ராகுன்ற போது பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஜென்ம ராகுன்ற போது அந்த கும்பராசியில் இது வரைக்கும் இருந்தவங்க பிரகாசமாவாங்க. பிரம்மாண்டம், ராகுனால பிரம்மாண்டம். அப்போ கும்பராசியில் பிறந்த பிறந்து அரசியலும் சினிமாவிலையும் சமூகம் இந்த மூணு தான் முக்கியமான துறையாக சொல்லப்பட்டிருக்கு, பிரபலமாகக்கூடிய துறை. இந்த மூன்று துறையிலுமே கும்பராசிக்காரங்க கண்டிப்பாக பிரபலமாவாங்க, நல்லதுதான் நடக்கும். ஜென்மராகு இருந்தாலும் ப்ளஸ் சொல்லணும் மைனஸும் சொல்லணும். அப்போ அந்த வகையில் பார்க்கும்போது ராகு என்ன பண்ணுவான்னு கேட்டிங்கன்னா, அவர் எந்த ராசியில் வந்த காலம் அந்த ராசிக்காரர்கள் வந்து ஒரு பரபரப்பு, டென்ஷன், டென்ஷன் தான். டென்ஷன் இருந்து டென்ஷன் மட்டும் இல்லைன்னா எல்லாருமே சக்ஸஸ் ஆகி வந்துடலாம். டென்ஷன்றது அது கோபத்தினுடைய அறிகுறி தான். டென்ஷன் டென்ஷன் வரும், அதுக்கப்புறம் கோபம் வரும். அதுதான் முக்கியமான விஷயம். அதனால் அந்த டென்ஷன் படாமல் இருக்கணும். ஒரு பரபரப்பு, ஒரு என்ன செய்யணும் ஏது செய்யணுன்றது ஒரு அவசர கதி, இது மாதிரிலாம் கொடுக்கக்கூடிய அமைப்பு அந்த ராகு பகவான் கும்பராசிக்காரங்க பண்ணுவார். அதே மாதிரி
உடல்நிலை பத்தி நான் கேட்கணும் இந்த இடத்துல.
கண்டிப்பாக
ராகு பகவான் உட்கார்ந்தா அந்த உடல்நிலை அவளுக்கு எப்படி இருக்கும், அதனுடைய பாதிப்பு?
கண்டி நல்ல கேள்வி. பெரும்பாலும் கும்பராசிக்கு வந்து குருவுடைய பலன் கிடைக்குது, அதனால அவங்க தப்பிச்சு வந்துடுவாங்க. இருந்தாலும் அந்த ராகு வந்து உட்காரும் பொழுது மறைமுகம், ராகுவும் கேது வந்து நம்ம உடம்புல மறைமுக ஸ்தானங்களை குறிக்கக்கூடிய அம்சமாக விளங்கிட்டு வராங்க. அப்போது இதில் நிறைய பேருக்கு ஒரு சந்தேகம் இருக்கும். பெரும்பாலும் ராகுவுடைய பாதிப்பு இருந்தாக்கா சிறுநீரக பிரச்சனை வரும், ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும்.
யூரினரி இன்ஃபெக்ஷன் சொல்லுவாங்க, அது மாதிரி அதில் உள்ள விஷயங்கள், அதில் சர்ஜரி பண்ணுற நிலைமை, இதெல்லாம் வந்து ராகு வச்சு மட்டும் சொல்லக்கூடாது. ராகு வச்சிருந்து அதுக்கப்புறம் சனியும் பார்க்குற மாதிரி இருந்து செவ்வாய் அதில் சம்மந்தப்பட்டிருக்கணும். செவ்வாய் தான் சர்ஜரிக்கு உண்டான கிரகம். ஆப்ரேஷன் பிளானட் வந்து செவ்வாய் தான். செவ்வாய் பலம் பெற்றால் தான் எல்லாமே சர்ஜன் ஆக முடியும். அதனால் இதெல்லாம் சேர்ந்து தான் சொல்ல முடியும். அப்படி வகையில் பார்க்கும்பொழுது இந்த கும்பராசிக்காரர்களுக்கு அந்த யூரினரி இன்ஃபெக்ஷன் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கு முன்னெச்சரிக்கையாக இருந்துக்கணும். நிறைய தண்ணி குடிக்கணும். அந்த சம்மந்தப்பட்ட பார்ட்டுக்கு வந்து நல்ல டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணி அதுக்குண்டான ட்ரீட்மெண்ட்லாம் எடுத்துகிட்டு வந்தால் நல்லபடியாக நடக்கும். இது இல்லாமல் கேதுக்கு பார்த்தீங்கன்னாக்கா பின்புறம் சொல்லுவாங்க இல்லையா, அந்த பின்புறம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், மோஷன் வர்றதுக்கு பிரச்சனை இருக்கிறது, இதெல்லாமே பார்த்துக்கணும். அப்போ ஸ்டமக்கில் நல்லா இருந்தால் தான் மோஷன் ப்ராப்ளம் இல்லாமல் இருக்கும். அதுக்குண்டான டாக்டர் பார்க்கலாம். அப்போது யூராலஜி டாக்டரையும் கேஸ்ட்ரோ டாக்டரையும் பார்க்குறது ரொம்ப நல்லது. அப்போ தான் மக்களுக்கு புரியும். அதனால் அப்படி சொல்லியிருக்கேன். இது ரெண்டு டாக்டரை நீங்கள் கன்சல்ட் பண்ணிட்டாலே இந்த ராகு கேதுவால் ஏற்படக்கூடிய உடல் நலம் கண்டிப்பாக சீரடையும்.
இப்ப நம்ம அந்த பார்வைகளை பத்தி சொல்லிடலாம். ராகு கேதுகளுடைய பார்வைகள் நம்ம அது மிச்சம் இருக்கு இல்லையா, அதையும் சொல்லிடலாம்.
கண்டிப்பாக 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 சொல்லலாம். ஒன்று விடாமல் சொல்லிட்டுலாம் வந்திருக்கோம் நம்ம. ஏன்னா மக்கள் உடைய நலம் தான் நம்மளுடைய நலம்.
ஆமா,
நம்ம பொதுத்துறையில் ஒரு மக்களுக்காக பணியாற்ற வந்திருக்கும் போது கண்டிப்பாக அதை செஞ்சு தான் ஆகணும். அந்த வகையில் பார்க்கும்போது ராகுக்கும் சேதுக்கும் சரி மூன்றாம் இடம், ஏழாம் இடம், பதினோராம் இடம் அப்படி தான் சொல்லப்பட்டிருக்கு சாஸ்திரத்தில். அப்போது அந்த வகையில் பார்க்கும்போது ராகு பகவான் வந்து கும்பராசியிலிருந்து தனுசு ராசியை பார்க்கிறார். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சிம்ம ராசியை பார்க்கிறார். அடுத்ததாக பார்த்தீங்கன்னாக்கா மேஷ ராசியை பார்க்கிறார். இது ராகுடைய பார்வை. அதே போல் கேதுவுடைய பார்வை பார்த்தீங்கன்னா மிதுன ராசியை பார்க்கிறார், கும்பராசியை பார்க்கிறார், அடுத்ததாக துலா ராசியை பார்க்கிறார். இதெல்லாம் கேதுவுடைய பார்வை. அப்போ இந்த பார்வைப்படக்கூடிய இடங்கள் பார்க்கும்போது இப்படி நான் சொல்லிடுறேன், ராகு கேதுமே சேர்த்து சொல்லிடுறேன். ராகு கேது பார்க்கும்போது மூன்றாம் இடத்தை பார்க்கும்போது எப்பயுமே மூணு ஆறு பதினொன்று இதெல்லாம் வந்து பாவகிரகங்கள் இருந்தாலும் பார்த்தாலும் நல்ல தான் செய்யும். பொதுவாக பதினோராம் இடம் எல்லா கிரகங்களுமே நல்லா இருக்கும் அந்த இடத்துல இருந்தாலும் பார்த்தாலுமே. அந்த வகையில் பார்க்கும்போது மூன்றாம் இடம்ன்றது தைரியம், வீரியம், பராக்கிரமம், வெற்றி, இளைய சகோதரம், சிறு சிறு விபத்துகள் ஏற்படுது, சிறு சிறு பிரயாணங்கள் ஏற்படுது, எல்லாமே கொடுக்கக்கூடிய இடமா மூணாம் இடம் சொல்லப்பட்டிருக்கு. அப்போ இந்த வகையில் சற்று பாதிப்பு கொடுத்து தான் கொண்டு மீண்டு கொண்டு வருவார். அது மாதிரி அப்போ அந்த பார்வை பலன் சொல்லப்பட்டிருக்கு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னாக்கா ஏழாம் பார்வை பொதுவான பார்வை. ஏழாம் இடம் முன்னம் எல்லாருக்கும் சொல்லப்பட்டிருக்கு. கணவன் மனைவி ஒரு கொஞ்சம் பிரச்சனை வந்து நீங்கும். அதாவது இப்போ ஒரு கருத்து வேறுபட்ட டைவர்ஸ் போகிற இப்போலாம் இப்போ காலங்கள் அப்படி தான். ஆனால் இது வந்து அவங்களுக்கு கூட தீர்க்கப்படும். அவங்களுக்கு ஃபேமிலியில் பெரியவங்க இருப்பாங்க, குடும்ப பஞ்சாயத்துன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி வச்சு தீர்க்கப்படும்.
பிரச்சனைகள் வரும், போயிடும்.
ஆனால் போயிடும் போயிடும் அதுதான். ஏன்னா குருவோடைய பார்வை விழனால போயிடும்னு சொல்ல வரேன். அடுத்ததாக பதினோராம் இடத்தை பார்க்குறாங்க. பதினோரு இடத்தை பார்க்கறனால ராகு பார்ப்பதனால நான் சொன்னபடி அந்த மூன்று துறையில் அரசியல், சினிமா, சமூகத்தில் உள்ளவங்களாம் பிரபலமாவாங்க. அது மூலிமா நல்ல நிலைமைக்கு வருவாங்க. செல்வம், செல்வாக்கு, அந்தஸ்து எல்லாமே வரும். அவர் ராகு கண்டிப்பாக கொடுத்துருவார். ஆனால் கேது என்ன செய்வார் என்றால் பதினொன்று அவரும் பார்க்கனால இதனால் வரக்கூடிய அந்த புகழ், செல்வம், செல்வம் அந்த தக்க வைத்துக் கொள்ள வேண்டும். அதுதான் கேது. இல்லைன்னா கேது வந்து கெடுத்துருவார். அப்போ என்ன சில பேர் நம்ம கேள்விப்பட்டிருப்போம், நான் பெரிய கோடீஸ்வரன் இருந்தேன், எல்லாத்தையும் கொடுத்துட்டு வந்து இப்போ நான் திருவண்ணாமலையில் இருக்கேன் சாமியாரை. இது கேள்விப்பட்டு நிறைய பேர் பார்த்துருப்பாங்க.
இது இந்த நட்புறவுகள் காரணமா கூட வரலாம் இல்லையா? அப்ப அதை தானே நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லா பார்த்துக்கணும்.
வரலாம், கண்டிப்பாக வரலாம், கண்டிப்பாக பார்த்துக்கணும்.
அப்புறம் இந்த இன்வெஸ்ட்மெண்ட், பங்கீடுகள், முதலீடுகள்
நட் முதலீடுகள், நட்புறவு, ரிலேஷன்ஷிப்பில் பார்க்கணும், கேபிட்டல் விஷயத்தில் பார்க்கணும், உடல் ஆரோக்கியத்திலும் பார்க்கணும், அதையும் பார்க்கணும்.
பார்க்கணும், அதுவும் பார்க்கணும். இன்வெஸ்ட்மெண்ட் ரொம்ப முக்கியமா பார்த்து தான் ஆரம்பிக்கணும் இல்லையா?
கண்டிப்பாக, கண்டிப்பாக, கண்டிப்பாக,
அதற்கான சேர்க்கைகள் வரும்போதும் அதுவும் கொஞ்சம் பத்திரமா பார்த்துக்கணும்.
கண்டிப்பாக பத்திரம். அதனால இந்த பார்வை பலன் சொல்லியிருக்கோம்.
கொஞ்சம் கவனமா இருந்து ஒரு தடவைக்கு நூறு தடவை யோசிச்சு அதுக்கப்புறமா பண்றது நல்லது இல்லையா?
கண்டிப்பாக நல்லது.